ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, குயிக்காக செஞ்சிட மாட்டோம். சாம்பார் சாதம் எப்படி குயிக்காக செஞ்சிடலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒன்றரை டம்ளர் ரைஸுக்கு ஆஃப் ஆஃப் டம்ளர் துவரம்பருப்பு எடுத்து ஊற வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிட்டேன். அடுத்து வீட்டில் இருந்த காய், கேரட், பீன்ஸ், அவரைக்காய், உருளைக்கிழங்கு இருந்துச்சு, அதை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒன்றுக்கு நாலு பங்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஒன்றரை டம்ளர் ரைஸுக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. சாம்பார் தூள் வந்து மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு, உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை அப்படியே குக்கர் போட்டு, குக்கரில் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நார்மலாக நம்ம ரைஸுக்கு வந்து மூணு விசில் விடுவோம். இதில் வந்து மூணுலேருந்து ஒரு நாலு அஞ்சு விசில் வரைக்கும் விட்டுடலாம். நல்லா குழஞ்சி வரட்டும், அப்படியே இருக்கட்டும். விசில் வந்து அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா விசில் வந்துருச்சு. நான் ஒரு அஞ்சு விசில் விட்டுருந்தேன். ஏன்னா இந்த ரைஸ் வந்து எனக்கு வந்து வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், அதனால். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா க ஒரு கரண்டியை வச்சு நல்லா பிசைஞ்சு இப்படி க கிண்டி விட்டுட்டே இருந்திங்கன்னா கொஞ்சம் குழஞ்சி வரும். இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்ருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் காஞ்சோட்டியும் கடுகு, சீரகம், மிளகு மூணைத்தையும் சேர்த்துக்கிறேன்.
அதோட ஒரு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நான் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். முந்திரி ஒரு அஞ்சாறு முந்திரி சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா இதுங்க நல்லா தாளிச்சுக்கலாம். இப்போ அதில் ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷ்ஷு பொட்டேட்டோ ஃப்ரை பக்கத்துலேயே ரெடி பண்ணிட்டேன். Thanks for வாட்சிங். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.